இரு, இது ஒன்று புஷ் பண்ணு, புஷ் பண்ணுடா. எடிட் பண்ணிக்கலாம். யார் எடிட் பண்ணுவா?
நான்.
நீ எடிட் பண்ணிட்டு ஒழுங்கா பண்ணலை.
அடி ஏழு.
அப்படியே எல்லாத்தையும் ஜூம் பண்ணிக்கோ.
நல்லா வாழை பிச்சு போடல.
இல்லை, கொஞ்சம் ஸ்பீடாக ஓடுற மாதிரி.
ம், கொஞ்சம் ஃபாஸ்ட் ஓப்பன் தான் கரெக்டாக ஆகும். சைலண்ட் ஆக்கிடணும் ஃபுல்லாக. இது கட் பண்ணிட்டுமா கொஞ்சம்?
வேண்டாம் வேணாம், கொஞ்சம் அப்போ 5 நிமிஷம் ஓட விட்டா நல்லாயிருக்கும்.
ஒரு நிமிஷம் தான் வந்திருக்கு.
தண்ணி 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 தண்ணி.
நான் தான் தான் கூட
புஷ் பண்ணு, புஷ் பண்ணு.
எவனும் வேகான்னு போட.
ரெக்கை ரெண்டு ரெக்கையும் பிடிச்சி தூக்குறது.
சன்னா வருது.
நல்லா தான் இதில் ருசி. தானே அப்படியே ஊற்றுங்க.
அவன் மேலே ஊற்றி.
குண்டி தாண்ட வெந்திருக்கு விக்கி.
என்ன?
இங்க பாருங்க விக்கி, நல்லா இருந்திருக்கு.
ஏ உழப்பது எல்லாங்க.
மேலே வேலை வரும்ல, மேலே தானே நல்லா வந்திருக்கும்.
லைட்டாக இருந்தால் போதும். ம்.
ஆ, இது கீழே நினைக்கிறேன்.
ஆமாம், கீழே நோக்கி தான் எடுத்தான்.
இங்கே
இது கீழே தான் ரசு.
கரெக்டு தான் ஆச்சு.
ஆ, இதுவே நல்லா தான் இருந்திருக்கு.
மேலே தாண்டா வந்திருக்கு.
ஆமாம், பீஸ் பீஸாக தெரியுது.
இங்கே இது நல்லா தான் வந்திருக்கு.
இது நல்லா வந்திருக்குல்ல?
ம்.
நல்லா இருந்திருக்கு. என்ன அதான் அடிக்க
இரு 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 இரு, இன்னும் வேலை.
வேணும்னு அடியா.
இரு இரு இரு.
கொஞ்சம் வெந்திருக்கு, சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ஆகு.
ம்,
சுடுதுடா.
என்ன பண்ணுறது இதுப்பா?
எண்ணெயில் போட்டுக்கணும்.
எண்ணெயிலையா?
ம்.
ஆமாம்,
என்ன இவ்வளோ எண்ணெய்க்கு எங்கே ஒரு நக்கிறதா?
பாரு.
மசாலாலாம் ஓகே, இன்னும் வேகலை.
எல்லாம் கரெக்டாக இருக்குது, வேகணும்.
ம்.
வேறு வேறு இதுக்கு மேலே.
திருப்பி கட்ட முடியாதுல்ல.